Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Mahindra four seven five ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டிக்கு டாப் ஊக் பம்பர் எல்லாம் இருக்குது. இந்த ஒம்பது கலப்பையும் சேர்த்து ஸ்ப்ரிங் கலப்பையோடு சேர்த்து தான் இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. இதோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருக்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பார்க்கலாம். எந்த அளவுக்கு உழவு ஓடுது அப்படிங்கிறத, இன்ஜின் சவுண்டு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உழவு எடுத்து போட்டிருக்காங்க. இதோட சவுண்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. நேரில் போய் பாருங்கள். இந்த வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. டாப் ஊக் பம்பரோடு இருக்குது. கலப்பையோட செட்டாக சேர்த்து கொடுக்குறாங்க. நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லோ மாடலில் நல்லா தெளிவான வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.